அது ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. அவினாஷ் ப்ரோ, இனிய இரவு வணக்கம். ஹாய் தனசேகர் ப்ரோ, வாங்க, வணக்கம். அக்கா வணக்கம், வாங்க ப்ரோ, வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. காணவில்லை. நேற்று இல்லை, முந்தா நாள் வந்து முருகர் கோவில் திருவிழா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம், அதாவது தெருக்கூத்து, அதனால தான். ஹாய் தேவா செல்லக்குட்டீஸ், வாங்க, வணக்கம். லைக் போட்டேன் அக்கா. Thank you so much தேவா செல்லக்குட்டீஸ். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? சாதம், சாம்பார், ரசம். இனிய இரவு வணக்கம் அக்கா. வணக்கம், வணக்கம் தம்பி, வணக்கம். தேவா செல்லக்குட்டீஸ், இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தேவா? லைக் போட்டாச்சு. Thank you so much Deva. Avinash bro சாப்பிட்டீங்களா? அவினாஷ் ப்ரோ நல்லா இருக்கீங்களா? என்ன சமைச்சீங்க? என்ன சாப்பிட்டீங்க? தேவா சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. தனசேகர் ப்ரோ சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. தேவா, இன்னைக்கான வேலை நல்லா போச்சா? தனசேகர் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? கிரிக்கெட் ஓடுதா வீட்டில்? அக்கா, அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? பட்டு செல்லக்குட்டி என்ன பண்றாரு? பட்டு, பட்டு, பட்டு. பட்டு இப்பதான் சட்டையை காட்டிட்டு படுத்துன்னு இருக்காரு பட்டு. பட்டு உங்களை கூப்பிடுறாங்க. வந்துட்டான். 1 2 3 சொல்ல கூப்பிடுறாங்க அங்கிள். 1 2 3 வா. சட்டை நாமளே தான்.
One, two,
ம். தேவா உனக்காக மட்டும்தான். பட்டு பட்டு வாண்டது சொல்றாரு. சொல்லு சொல்லு சொல்லு. வாண்டது சொல்லு.
two, three,
one சொல்லு ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட்னு சொல்லு. ஒன். மாமா கூட இருக்கு, தனசேகர் மாமா இருக்கு.
one, two, three, four, Five, nine, 6,
two. ம். ம். 6, 6, 7, 7, 8, 9, 10.
1, 8, 9, 10.
Okay, clap பண்ணு. கிளாப் பண்ணு. Very good. Very good. சரி. ABCD தெரியுமா? ஏபிசி சொல்லலாமா? சூப்பரா, சூப்பர். சொல்லலாம், சொல்லலாம். A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W,
A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, X, M, W,
more W, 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 X, Y, Z.
W, X, Y, Z.
Clap பண்ண முடிஞ்சிச்சு. சரி, ஹாய் சொல்லு அங்கிளுக்கு. ஹாய், வணக்கம் சொல்லு. வணக்கம்.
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 அனைவருக்கும் இனிய இரவு, இரவு வணக்கம்.
வணக்கம். இனிய இரவு வணக்கம்.
ஆ, நீங்க போய் தூங்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு லைவ். பாய் சொல்லு. பாய்.
Bye.
Good night.
Bye.
Good night சொல்ல.
Ten.
Good night.
Ten.
Good night.
Ten.
பா தூங்க, அவ்வளோதான். முடிஞ்சிச்சு. ஆ, முடிஞ்சிச்சு. ஆ, முடிஞ்சிச்சு. நாய் கத்து. நலமா? நல்லா இருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பரவாயில்லையே, இன்னைக்கு ரெண்டு குழம்பு வச்சிருக்கீங்க. எஸ். கிண்டன சொல். Okay, okay. குட்டீஸ் எங்க? ரெண்டு தம்பி தூங்கிட்டாங்க. சின்ன தம்பி மட்டும் தான் இன்னும் தூங்காம இருக்காங்க. வாங்க, ஹாய், ஹலோ, வணக்கம் சிலம்பரசன் சகோ, இனிய இரவு வணக்கம். பட்டுவ ரைம்ஸ் வர சொல்லுங்க. லைவுக்கா? லைவ்ல வர சொல்லுங்க. அவரு லைவுக்கு எப்ப எப்பன்னு இருக்காரு. ஹாய் தம்பி. இனிய இரவு வணக்கம். எப்ப லைவ் வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வந்து ஒரு 6 நிமிஷம் தான் ஆகுது லைவுக்கு வந்து. வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பாலகிருஷ்ணன் சகோ, இனிய இரவு வணக்கம். ப்ரோ எங்கே? என்ன சாப்பாடு? ப்ரோ எங்கே?
ப்ரோ உங்ககிட்ட பேசுகிறாராம் அவினாஷ் ப்ரோ, பேசிட்டு தான் இருக்காராம் டெய்லியும். நான் சாப்பிட்டேன் தோசை, தக்காளி சட்னி. வாங்க சாப்பிடலாம். மிக்க நன்றி பாலகிருஷ்ணனா. நம்ம சாப்பிட்டாச்சு. இன்னைக்கான வேலை நல்லா போச்சு சொல்லுங்க. அவினாஷ் ப்ரோ என்ன சமைச்சீங்க சொல்லுங்க. தேவாச்சல குட்டீஸ் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்ன லைவ்ல இருந்து போயிட்டீங்க? ராஜராஜ பேசுங்க பேசுங்க பேசுங்க. வாங்க பேசலாம், வாங்க பேசலாம், பேசுங்க. தனசேகர் ப்ரோ மேட்ச் ஓடுதா ப்ரோ? சேத்துல விளையாடிட்டு கோவில் பொங்கல் வச்சு அடுத்தவங்களுக்கு கொடுத்து விட்டு சாப்பிடணும் தெரியுமா? அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு தாங்க சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு கொடுத்தோம், கோவில் பூசாரி கொடுத்தோம். என்னம்மா? ம் இது மாரி பண்ணனா ஃபோனு கீழே வந்துடும். அப்பா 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 சுடு தண்ணியா? சுடு தண்ணியா கொடுத்துட்டு தாங்க நாங்கள் சாப்பிட்டோம். கொடுக்காம யாருக்குமே கொடுக்காம சாப்பிடவில்லை.
எல்லாருக்கும் பொங்கலை வந்து கொடுத்து தான் அவினாஷ் ப்ரோ சாப்பிட்டோம். பொங்கல் வேணும்னா சொல்லுங்க. இன்னும் கூட பொங்கல் இருக்கு. கண்டிப்பா அனுப்பிச்சி விட்றோம். சாப்பிடுங்க. கமெண்ட் பண்ணுங்க. அவினாஷ் ப்ரோ என்ன பண்றீங்க? தனசேகர் ப்ரோ வாங்க லைவுக்கு வாங்க. அவினாஷ் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்ன சமைச்சீங்க? அண்ணா ஆறுமுகம் அண்ணா லைவுக்கு வாங்க அண்ணா. மகேஷ் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. விஷ்ணு ப்ரோ தம்பி எப்படி இருக்காரு? குட்டி தம்பி நல்லா இருக்காரா சொல்லுங்க. பிரியங்கா சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டீங்களா? பாண்டி ஜோதிமா நல்லா இருக்கீங்களா? சூசலி கொஸ்டின் ஐசா நதிசா நதிசா இல்ல இல்ல. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை லைவ் கண்டிப்பாக சந்திக்கலாம். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். அனைவருக்கும் இனிய ஹாய் அக்கா. ஹாய் சுஜாதா, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் சுஜாதா. ஊருக்கு போயிட்டீங்களா? சாப்பிட்டியாக்கா? ம், சாப்பிட்டாச்சுப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? நேத்தே ஊர்ல இல்லைன்னு நினைக்கிறேன் நீங்க. நேற்று தெருக்கூத்து இருந்துச்சு. நேற்று நைட்டு. ம், பார்த்தீங்களா நேற்று நைட்டு? சாப்பாடு என்ன? சாதம், சாம்பார், ரசம், வத்தல் தொட்டுக்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க அவினாஷ் ப்ரோ. சுஜாதாம்மா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ம். வச்சிட்டாங்களா? சரி, குடிச்சிட்டா போய். போய் குடிச்சிட்டு வா. சாப்பிடணும் மீன் குழம்பு. Okay, super. என்ன மீன் குழம்பு சொல்லுங்க? என்ன மீன்? இதுக்கப்புறம் தான் நான்வெஜ் சமைக்கணும் நம்ம வீட்டில். நாளைக்கு கொஞ்சம் கழனியில் வேலை இருக்குது, களை எடுக்கிற வேலை. தம்பிங்களுக்கு வந்து 3 நாள் ஸ்கூல் லீவ் தான் விட்டுருக்காங்க. மண்டே தான் சமைக்கணும். சுட போகுது. சுடலையா? சரி கொடு. ம். பார்த்து. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து முருகர் சாமிக்கான கல்யாணம் நடந்து ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா தேர் இழுத்தாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக நடந்துச்சு. தேர் இழுத்தாங்க. நிறைய பேர் வந்து இந்த ஊசிலாம் பெரிய வேல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பக்கம் குத்தி இந்த பக்கம் வேல், அப்புறம் வந்து உரல், நிறைய பேர் வந்து பாருங்கள் தேர் இழுத்துட்டு வேல் அழகு வேல் வாயில் வேல் குத்திட்டு ஆணிக்காலால் கூட நடந்து போனாங்க. அப்புறம் வந்து பின்னாடி முதுகில் வந்து 2, 3 பேர் வந்து உரல் கட்டி இழுத்தாங்க. ஒரு 4 தேர், 4 தேர். அது மாதிரி வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து கிராண்டாகவே வந்து நடந்துச்சு முருகர் சாமியோடைய திருவிழா. இன்னும் உனக்கு தூக்கம் வரலையா? சொல்லு, இன்னும் தூக்கம் வரலையா? அம்மாக்கே தூக்கம் வருது. ஓகே, லைவுக்கு வந்த முரளி மீன்.
எனக்கு தெரியாது அவினாஷ் ப்ரோ. முரல் மீனுன்றது எனக்கு தெரியாது, பேர் இருக்கா அப்படின்னு. அப்படின்னு ஒரு மீன் இருக்கான்னு தெரில. ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுகிறேன். நம்ம பக்கம்லாம் அது மாதிரிலாம் மீன் எடுத்துன்னு விற்க மாட்டாங்க. ஓகே, சாப்பிடுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அவினாஷ் ப்ரோ இனிய இரவு வணக்கம். ஸ்வேதம்மா thank you so much live பண்ணதுக்கு. ஓ கொஞ்ச நேரம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஃபோனு கீழே வந்துரும்பா. சின்ன தம்பி வந்து இன்னும் தூங்கலை, தூங்காம சேட்டை பண்ணிட்டு இருக்காரு. நான் போனாதான் தூங்குவார் அவரு. கால் எடு, அந்த பக்கம் படு, ஃபோனு கீழே வந்துரும் அம்மா. படுத்து தண்ணி குடிக்கலாமா? ஓகே, லைவுக்கு வந்து அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை லைவ் கண்டிப்பாக சந்திக்கலாம். அவினாஷ் ப்ரோ பாய், சுஜாதா அம்மா பாய். அனைவருக்கும் லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை லைவ் கண்டிப்பாக சந்திக்கலாம். பாய் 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 பாய்.